Meenakshi Faculty of Arts and Science for Women at KK Nagar, Chennai. BCom, BSc, BA, BBA, BCA and Viscom. Apply now.
Pollachi பாலியல் வழக்கின் வெற்றிக்கு உரிமை கொண்டாட அதிமுகவுக்கு தகுதியில்லை என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் shanmugam கடுமையாக சாடியுள்ளார். கோவை தண்ணீர் பந்தல் பகுதியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மத்திய பாஜக அரசு வகுப்புவாத அரசியல் செய்வதாக குற்றம் சாட்டினார். மேலும் மக்களின் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜூன் 11ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் நடைப்பயண பிரச்சாரம் மேற்கொள்ளப்படும் என்று அறிவித்துள்ளார்.
பொள்ளாச்சி பாலியல் வல்லுறவு, பாலியல் மிரட்டல், பாலியல் துன்புறுத்தல் சம்பந்தமான வழக்கு நேற்றைய தினம் கோவை மாவட்ட மகளிர் நீதிமன்றம் ஒரு சிறப்பான தீர்ப்பினை வழங்கியிருக்கிறது. அந்த தீர்ப்பை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மனப்பூர்வமாக நாங்கள் வரவேற்கிறோம். இந்த சம்பவம் அம்பலமானதற்கு பிறகும் அப்போதிருந்த அதிமுக அரசாங்கம் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை கைது செய்யவோ கைது செய்வதற்கான எந்த முயற்சியும் அவர்கள் எடுக்கவில்லை. இன்னும் சொல்லப்போனால் வழக்கு பதிவு செய்வதற்கே அன்றைக்கு இருந்த அதிமுக அரசாங்கம் தயாராக இல்லை. அது இந்த சம்பவத்தில் மட்டுமல்ல, 1992ஆம் ஆண்டு வாச்சாத்தி பழங்குடி மக்கள் மீது இத்தகைய வன்முறை, பாலியல் துன்புறுத்தல் நடைபெற்ற போதும் அப்படி ஒரு சம்பவமே நடைபெறவில்லை என்றுதான் அன்றைக்கிருந்த அதிமுக ஆட்சி அந்த குற்றத்தை மறைத்தது. அதை போலவே சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழக காவல் நிலையத்தில் பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்ட பத்மினி அவர்களுடைய அந்த குற்றத்தையும் அன்றைக்கு இருந்த அதிமுக அரசாங்கம் அப்படி நடக்கவே இல்லை என்றுதான் முதலில் மறுத்தது. இந்த சம்பவங்களிலெல்லாம் மக்கள் போராட்டத்தையும் சட்ட போராட்டங்களையும் நடத்தி சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு, அது வாச்சாத்தி குற்றவாளிகளாக இருந்தாலும் சிதம்பரம் அண்ணாமலை நகர் காவல் நிலைய குற்றவாளிகளாக இருந்தாலும், இவர்களையெல்லாம் போராட்டத்தின் மூலமாக, சட்ட போராட்டத்தின் மூலமாகவும் மக்கள் போராட்டத்தின் மூலமாகவும் தண்டனையை பெற்றுத்தந்தது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்பதை நான் இங்கே பெருமையோடு குறிப்பிட விரும்புகிறேன். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கு பொள்ளாச்சி சம்பவத்திலேயும் இந்த குற்றத்தை மூடி மறைக்கவும் குற்றவாளிகளை பாதுகாப்பதற்கும் தான் அன்றைக்கு இருந்த அதிமுக அரசாங்கம் தன்னுடைய முழு சக்தியையும் பயன்படுத்தியது. சம்பவமெல்லாம் வெளிவந்து நாடே அல்லோலப்பட்டு கொண்டிருந்த போது ஏறத்தாழ 15 மாதம் 16 மாத காலம் குற்றவாளிகள் சுதந்திரமாக சுற்றி திருந்ததை இந்த நேரத்தில் நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். ஆகவே மக்கள் போராட்டத்தினுடைய காரணமாகத்தான் அந்த வழக்கு மத்திய புலனாய்வுத்துறைக்கு மாற்றப்பட்டதை தவிர, இன்றைக்கு இந்த தீர்ப்பை வரவேற்றிருக்கிற திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்வதைப் போல அவர் தானாக முன்வந்து மத்திய புலனாய்வுத்துறை விசாரணைக்கு அவர் உத்தரவிடவில்லை என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டதற்கு பிறகும் முறையாக அந்த வழக்கை அவர்களிடத்தில் ஒப்படைக்காமல் ஒரு பக்கம் சிபிசிஐடி விசாரணை, இன்னொரு பக்கம் மத்திய புலனாய்வுத்துறை விசாரணை என்று சென்று கொண்டிருந்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்றம் தலையிட்டு மத்திய புலனாய்வுத்துறைக்கு ஒப்படைப்பதாக அரசாணை வெளியிட்டதற்கு பிறகு எதற்கு சிபிசிஐடி விசாரணை தொடர்கிறது என்று கடுமையான கண்டனத்தை தெரிவித்ததை ஒட்டித்தான் அது முறையாக மத்திய புலனாய்வுத்துறையிடம் இந்த வழக்கு ஒப்படைக்கப்பட்டது. ஆகவே இந்த வழக்கு மத்திய புலனாய்வுத்துறையிடம் ஒப்படைக்கப்படுவதை கடுகளவும் அன்றைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விரும்பவில்லை என்பதற்கு இவையெல்லாம் எடுத்துக்காட்டு. ஆனால் இன்றைக்கு தங்களால் தான் அந்த சிபிஐ விசாரணை நடைபெற்றதாகவும் தங்களால் தான் இத்தகைய தீர்ப்பு வந்திருப்பதாகவும் அவர் சொல்லியிருப்பது என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. அவர் எந்த விதமான உரிமை கொண்டாடுவதற்கான எந்த விதமான அடிப்படையும் அவருக்கு இல்லை என்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நான் திட்டவட்டமாக தெரிவிக்க விரும்புகிறேன்.